சங்கு சக்கரம் நெற்றிக்கண்ணுடன் காட்சி தரும் ஆஞ்சநேயர். இலங்கையில் யுத்தம் செய்து வெற்றி பெற்று சீதையை சிறைமீட்ட பின் புட்பக விமானத்தில் ஏறி ராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமன் முதலியோர் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்வாஜ மகரிஷியின் ஆசிரமத்தில் இறங்கி விருந்துண்டனர். அப்போது வந்த நாரதர் ராமபிரானை வாழ்த்தினார். மேலும் அவர் ராமபிரானிடம், ராவணன் அழிந்த பின்னரும் அரக்கர் சிலர் ஆங்காங்கு இருக்கவே செய்கின்றனர். அவர்களில் இரக்கபிந்து, ரக்கராட்சசன் ஆகிய இருவரும் மிக கொடியவர்கள். அவர்கள் தற்சமயம் கடலுக்கடியில் கடுந்தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் தவம் நிறைவடையுமானால் அவர்களும் ராவணனைப் போல் வரம் பெற்று உலகை அழித்து விடுவர். ஆதலின் உலக நன்மைக்காக அவர்களை தாங்கள் அழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். ராமபிரான், மகரிஷியே, தாங்கள் சொன்னபடி அந்த அரக்கர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்களே. ஆனால் நான் பரதனுக்கு வாக்கு கொடுத்தபடி உடனே அயோத்திக்கு திரும்ப வேண்டும். லக்ஷ்மணனும் என்னை பிரிந்து செல்ல மாட்டான். எனவே அந்த அரக்கர்களை அழிக்க ஆற்றலுடைய மாவீரன் ஆஞ்சநேயனை அனுப்புவோம் என்றார். அதனை அனைவரும் ஆமோதித்தனர். ஆஞ்சநேயரும் பணிவுடன் தன் ஒப்புதலை தெரிவித்தார். ஆஞ்சநேயர் முன்னரே அழியாவரம் பெற்றவர், அளவில்லாத ஆற்றல் பெற்றவர், அஷ்டமா சித்திகளும் கற்றவர். எனினும் மாயாவிகளான அரக்கர்களை வெல்ல திருமால் சங்கையும் சக்கரத்தையும் அனுமனுக்கு அளித்தார். பிரம்மா பிரம்ம கபாலத்தை வழங்கினார். ருத்ரன் மழுவை தந்தார். ராமபிரான் வில்லையும் அம்புகளையும் அளித்தார். இந்திரன் வஜ்ராயுதத்தை வழங்கினான். இப்படி தெய்வங்கள் வழங்கிய ஆயுதங்களை தாங்கி ஆஞ்சநேயர் பத்து கரங்களுடன் காட்சி தந்தார். அப்போது கருடாழ்வார் தம் இரு சிறகுகளையும் அவருக்கு தந்தார். கடைசியாக அங்கு வந்த சிவபெருமான் பத்து கரங்களிலும் ஆயுதங்களுடன் நின்ற ஆஞ்சநேயரை பார்த்தார். தாம் என்ன தருவது என சிந்தித்தார். தம்முடைய சிறப்புக்குரிய மூன்றாவது கண்ணையே அனுமனுக்கு அளித்தார். மூன்று கண்களும் பத்து கைகளும் கொண்டு வீர ஆஞ்சநேயர் அங்கிருந்து புறப்பட்டு கடலுக்கடியில் பதுங்கி தவம் செய்து கொண்டிருந்த இரு அரக்கர்களையும் சம்ஹாரம் செய்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ராமனை சந்திக்க வந்தார். வரும் வழியில் கடற்கரை ஓரத்தில் இயற்கை அழகு நிரம்பியுள்ள ஓரிடத்தில் ஓய்வெடுக்க எண்ணினார். அந்த இடத்தில் இறங்கி சற்று நேரம் தங்கினார். அவ்வாறு அவர் ஓய்வெடுத்த சமயத்தில் அவருக்கு ஆனந்தம் மிகுந்தது. அந்த இடம்தான் அனந்தமங்கலம் ஆயிற்று. திருக்கோயில் வரலாறு என்பது இறைவனின் வரலாறு அன்று. இறைவன் வரலாற்றுக்கு அப்பாற்பட்டு காலங்களை கடந்து நிற்பது. ஆதலின் திருக்கோயில் வரலாறு என்பது திருக்கோயில் கட்டிட வரலாறு ஆகும். அனந்தமங்கலத்தில் உள்ள திருக்கோயில் ஆழ்வார்களின் காலத்திற்கு பிந்தையது. ஆதலின் இது மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று அல்ல. சோழ நாட்டின் மன்னார்குடியில் உள்ள ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் திருக்கோயிலை முதற் குலோத்துங்க சோழன் எழுப்பியுள்ளான். ஆதலின் அத்திருக்கோயில் குலோத்துங்க சோழ விண்ணகரம் என்னும் பெயரில் விளங்குகிறது. அத்திருக்கோயிலும் ஆழ்வார்களால் பாடப்பெற்றதன்று. எனினும் ஆழ்வார்களுக்கு பின்னர் வந்த ஆச்சாரியார்கள் அத்திருக்கோயிலை போற்றி வழிபட்டுள்ளனர். புகழ்பெற்ற அத்திருக்கோயிலைப் போல தங்கள் ஊர்களிலும் பலர் அதே பேரில் திருக்கோயில் எழுப்பியுள்ளனர். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் வாழ்ந்த மண்டல தலைவர் ஒருவர் அனந்தமங்கலத்தில் ராஜகோபால சுவாமிக்கு திருக்கோயில் கட்டியுள்ளார்.
மன்னார்குடி திருக்கோயிலில் மூலவராக எழுந்தருளியுள்ள ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய வாசுதேவ பெருமாளை இங்கும் எழுந்தருள செய்துள்ளார். மன்னார்குடியில் உள்ளது போலவே இங்கும் தாயாருக்கு செங்கமலவல்லி தாயார் என்றே திருநாமம். மன்னார்குடியில் உள்ளது போன்றே கருவறையில் எழுந்தருளியுள்ள உற்சவருக்கு ராஜகோபால பெருமாள் என்றே திருப்பெயர். அவர் பெயரால் திருக்கோயில் வழங்கி வருகிறது. இத்திருக்கோயிலின் பரிபாலனத்தை ஆச்சாரிய புருஷர்கள் நடத்தி வந்தனர். அனந்தமங்கலம் ஸ்ரீ திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வழிபட்டால் திருமால், சிவபெருமான், பிரம்மா, ராமர், இந்திரன், ருத்ரன், கருடாழ்வார் ஆகிய அனைவரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். சிரஞ்சீவிகள் எழுவரில் ஒருவராகிய அனுமனை வழிபட்டால் நீண்ட ஆயுளை பெறலாம். ஆஞ்சநேயர் வழிபாட்டினால் அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெறும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், நோய் நொடிகள் விலகும், தெளிவு உண்டாகும், வாக்கு வன்மை வளமாகும். மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துடன் கூடிய அமாவாசை ஆஞ்சநேயருக்கு அவதார திருநாள். அன்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை, எலுமிச்சம்பழ மாலை ஆகியவை அனுமனுக்கு பிரியமானவைகளாகும். வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் நமது துன்பங்கள் அனைத்தும் வெண்ணெய் போல் கரைந்து போகும். ஆஞ்சநேயரின் வாலின் நவக்கிரகங்கள் ஐக்கியமாகி உள்ளதால் அவரை வழிபட நவக்கிரகங்கள் பாதிப்புகள் ஏற்படாது. இத்திருக்கோயில் மயிலாடுதுறை இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் நிர்வாகத்தில் உள்ளது. திருக்கோயில் ஆறுகால பூஜை நடைபெற்று வருகிறது. அமாவாசை தோறும் ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம், திருவாராதானங்களுடன் சிறப்பாக வழிபாடு நடைபெற்று வருகிறது. மார்கழி மாதம் அமாவாசையின் போது அனுமன் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்திருக்கோயிலின் கருவறையில் உள்ள மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய ஸ்ரீ வாசுதேவ பெருமாள் ஆவார். இம்மூலவருக்கு அருகே எழுந்தருளியுள்ள உற்சவர் ஸ்ரீ ராஜகோபால பெருமாள் ஆவார். இவர் ருக்மணி சத்யபாமாவுடன் சேவை சாதிக்கிறார். கருவறையில் ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ சந்தன கோபாலன், தீர்த்தபேரர், பலிபேரர் ஆகியோர் உள்ளனர். பரிவார சன்னதி ஒன்றில் ஆழ்வார்களும் மற்றொன்றில் ஆச்சாரியார்களும் எழுந்தருளியுள்ளனர். தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கும் தாயாருக்கு ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார் என்று திருநாமம். தனி கோயிலில் வடக்கு முகமாக உள்ள மூலவராகிய ஆஞ்சநேயர் நான்கு கரங்களை உடையவர். சங்கு சக்கரம், சாட்டை, நவநீதம் ஆகியவற்றை தாங்கிய வண்ணம் இவர் தரிசனம் தருகிறார். இவரது உற்சவ திருமேனி திருக்கோயிலில் உள்ள தசபுஜ வீர ஆஞ்சநேயருக்கு அருகில் இடதுபுறமாக எழுந்தருள செய்யப்பெற்றுள்ளது. தனி கோயிலில் எழுந்தருளியுள்ள சதுர்புஜ ஆஞ்சநேயருக்கு அருகில் இடது பக்கத்தில் ஸ்ரீ பூமாதேவி தாயார் எழுந்தருளியுள்ளார். திருக்கோயிலின் உள்ளே உள்ள ஸ்ரீ திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் மூன்று கண்களையும் பத்து கரங்களையும் உடையவர். சங்கு, சக்கரம், சூலம், கபாலம், மழு, பாசம், வில், அம்பு, சாட்டை, நவநீதம் ஆகியவற்றை கரங்களில் ஏந்தி முதுகின் இரு பக்கங்களிலும் கருடனுக்குரிய சிறகுகளோடு எழுந்தருளி காட்சி தருகிறார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ளது அனந்தமங்கலம் என்னும் சிற்றூர். சிதம்பரம் தொடங்கி சீர்காழி, திருக்கடையூர், தரங்கம்பாடி, காரைக்கால் வழியாக நாகப்பட்டினம் வரை செல்லும் நெடுஞ்சாலையில் திருக்கடையூருக்கும் தரங்கம்பாடிக்கும் இடையே உள்ளது அனந்தமங்கலம்.